நமச்சிவாய எம் குமரவேல். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடும் போதும் ஓம்ங்கிற மந்திரத்தை முன்னாடி சேர்த்தி உச்சரிங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம்ங்கிறது பிரபஞ்சம், பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி ஓம். ஓகேவா? தெய்வ ஆற்றல் சக்தி வேறு. இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்தி சொல்லும்போது பிரபஞ்சத்தோட கலந்து தெய்வ ஆற்றலும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்குங்கிறது தான் முழுக்க முழுக்க உண்மை. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, ஓம்ங்கிற மந்திரத்தோட உச்சரிங்க. அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தை நீங்கள் ஸ்பீடாக சீக்கிரமாக இழுப்பீங்க கண்டிப்பாக. ஓம் உச்சரித்து ஓம் அவும் இப்படி சொல்லுவாங்க, ஆ உ இம் இப்படியும் சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு எந்த இது வருதோ அதை நீங்கள் ரெண்டு பே முறைப்படியும் உச்சரிக்கலாம். ஓம்னு உச்சரிக்கலாம், அவும்னு உச்சரிக்கலாம். அப்படி சொல்லி இறைவனை நீங்கள் வழிபடும் போது நல்ல மாற்றத்தை பார்த்துக்குவீங்க. எடுத்துக்காட்டு ஓம் முருகா, அவும் நமச்சிவாய. இதில் நீங்கள் எப்படி வேணால் உச்சரிக்கலாம். நீங்கள் உச்சரிச்சாலே நல்லது தான். அவனும் அவும்னு உச்சரித்தாலும் சரி, ஓம்னு உச்சரித்தாலும் ஆ உ இம்னு வந்த சவுண்டுலேருந்து தான் ஓம்ங்கிறது பிரதிபலிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி ஓம் போட்டு உச்சரிங்க. கடவுளை சீக்கிரமாக நீங்கள் ட்ரா கனெக்ட் ஆகலாம். அதுதான் உண்மை.